பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வளியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. இப்படி பஞ்சபூதங்களிலும் இறைவன் காட்சி தருகிறான் என்று மணிவாசக பெருமான் சொல்கிறார். அப்படி பஞ்சபூதங்களிலும் காட்சி தரும் இறைவன் கானகத்தில் மட்டும் காட்சி தராமல் இருப்பாரா? ஆம், மதுராந்தகத்திற்கு அருகே 6 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த கானகத்திலே காட்சியளிக்கிறார் எம்பெருமான். வானமே கூரையாக, பூமியே கோயிலாக, கானகத்திலே காட்டு விலங்குகளுக்கிடையே, வானுயர்ந்த மரங்களுக்கிடையே, கருமையான இருளுக்கிடையே அடர்ந்த கானகத்தில் காட்சி தரும் இறைவன் யார்? தேசிய நெடுஞ்சாலையிலே மதுராந்தகத்திலிருந்து 6 கிலோமீட்டர் சென்றால், செங்கல்பட்டிலிருந்து 20வது கிலோமீட்டரில் வருகின்ற மேலவளம்பேட்டையிலிருந்து உள்ளே ஒரு 3 கிலோமீட்டர் சென்றால், அங்கிருந்து 2 கிலோமீட்டர் நடந்து செல்லக்கூடிய ஒரு அடர்ந்த கானகத்திலே காட்சியளிக்கிறார் சிவபெருமான். யார் அந்த சிவபெருமான்? காணலாம் வாருங்கள். சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவண சடைமுடி தாமரையானே. திருமூலர் சிவபெருமானை இப்படி போற்றி பரவுகிறார். இப்படி சிவபெருமானை போற்றி பரவுவதற்கு இந்த புவனத்தில் பல்வேறு ஆலயங்கள் இருக்கின்றன. ஆலயங்கள் தோறும் சிவபெருமான் அடியார்களுக்கு அளப்பரிய அன்பை அள்ளித் தருகிறார்.
தடுமாறி ஆர் மனம் பிறப்பென்னும் தடஞ்சடையில் தடுமாறி மாபரு பாகம் உடைய பிற நண்பர்க்கே அறியுமை.
ஆனால் இங்கோ ஆலயமே இல்லாத ஒரு சிவலிங்கம், ஆலயமே இல்லாத ஒரு ஆலயம். அதுவும் எங்கே? காட்டில், கானகத்திலே வீற்றிருக்கும் சிவபெருமான். ஆலயத்தில் மட்டுமா சிவன் இருப்பார்? இங்கே கானகத்திலும் காட்சி தருகிறார் என்று காட்டுவதற்காகவே சிவபெருமான் இங்கு வந்தாரை அனைவருக்கும் வாழ்வளித்து காக்கிறார் அந்த சிவபெருமான்.
மலவழி காப்பு பிள்ளையார் உடனாய ஆத்தீஸ்வரர் அம்பாள் துணை.
வாருங்கள், யார் அந்த சிவபெருமான் காட்டிலே இருந்து கருணை புரிகிறார் என்று காணலாம்.
இது ஒரு சுத வில்வ
இறை அனுபவத்தை கவியரசு கண்ணதாசன் தன்னுடைய பாடல் வரிகளிலே இப்படி குறிப்பிடுகிறார்.
அது இல்லை.
பார்க்கலாம்.
பிறப்பின் வருவது யாதென கேட்டேன், பிறந்து பாரென இறைவன் பணித்தான். படிப்பென சொல்வது யாதென கேட்டேன், படித்து பாரென இறைவன் பணித்தான்.
இந்த இதுல இருக்குது.
அறிவென சொல்வது யாதென கேட்டேன், அறிந்து பாரென இறைவன் பணித்தான். அன்பெனப்படுவது என்னென கேட்டேன், அளித்து பாரென இறைவன் பணித்தான்.
காட்டிலே இருக்கின்றாய் ஆத்தீஸ்வரா, காரணம் அறியான் எமக்கு அறியாது உமக்கறியும்.
பாசம் என்பது யாதென கேட்டேன், பகிர்ந்து பாரென இறைவன் பணித்தான். மனையாள் சுகமெனில் யாதென கேட்டேன், மணந்து பாரென இறைவன் பணித்தான். பிள்ளை என்பது யாதென கேட்டேன், பெற்றுப்பார் என இறைவன் பணித்தான்.
எல்லாம் அறிந்தவர் அல்லவா,
முதுமை என்பது யாதென கேட்டேன், முதிர்ந்து பார் என இறைவன் பணித்தான்.
காட்டிலே இருக்கின்றாய்.
வறுமை என்பது என்னென கேட்டேன், வாடிப்பார் என்று இறைவன் பணித்தான்.
காதல்
இறப்பின் பின்னது ஏதென கேட்டேன், இறந்து பார் என இறைவன் பணித்தான்.
மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே.
அனுபவித்தேதான் அறிவது வாழ்க்கை எனில் ஆண்டவனே நீ ஏன் என கேட்டேன். ஆண்டவன் சற்று அருகே நெருங்கி மெல்ல நகைத்து சொன்னான், அந்த அனுபவமே நான் தான் என்றான்.
காகிதம் எடுத்துக்க
ஆக இறைவனை அடைவதற்கு நமக்கு தேவை இறை உணர்வோடு சேர்ந்த அனுபவம்.
வீட்டுக்கு, வீட்டுக்கு பேப்பர் பேப்பர்
அந்த அனுபவமே நாம் இறைவனை சேர்வதற்கு துணையாக நிற்கும் என்பதில் ஒருபோதும் ஐயமில்லை.
காடு நீர் தடுமாறி
ஆமாம், இவரது திருநாமம் தியான ஆத்தீஸ்வரர். அம்பாள் பெயரோ அறம் காத்த நாயகி. இங்கு சுயம்புவாக இருக்கின்ற விநாயகப் பெருமான் பெயரோ மரவடி காட்டு பிள்ளையார். எந்த நூற்றாண்டிலே எந்த கிழமையிலே என்று தோன்றினன் என்று அறிய முடியாத சிறப்பினன் ஆன்மாக்களை எல்லாம் அலையலையாக தேடி நாடி ஓடி வந்து இங்கு ஒன்றுவிக்கின்ற சிறப்பானதொரு ஆலயம்.
சிவ சிவ என்றிலர் தீவினை மாற, சிவ சிவ என்றிடர் தீவினை மாறும், சிவ சிவ என்றிடவே வரும் சிவ சிவ என்ன சிவகதிதானே.
இந்த சிவமூர்த்தத்தை காணும்போதெல்லாம் நமக்கு புல் அரிக்கிறது, மெய் சிலிர்க்கிறது. அவருடைய காட்சியை கண்டு கொண்டே இருக்கலாம்.
வாழ்த்த வாயுமை வென்ற மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த வார்மலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவியே நெடுங்காலமே,
ஆலயம் ஆலயம் என்றால் ஆன்மா லயிக்கின்ற இடம். இந்த உயிரானது, இந்த மனிதர்களானவர் அந்த ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது பல்வேறு விதமான லயங்களுக்கிடையே அவர்கள் மனதை ஒருங்குபடுத்தி இறைவனை தொழகின்ற ஒரு அருமையான இடம்.
ஏன் நெடுங்காலமே. நமச்சிவாயவே நாளாலும் கல்வியும், நமச்சிவாயவே நாலறிவிச்சையும், நமசிவாயவே நான் அவின்றேன் நமசிவாயவே நல்மைகள் காணுமே, சிவாயவே நன்மைகள் காணுமே.
ஆனால் இங்கு பார்த்தால் ஆலயம் இல்லை. ஆனால் ஆன்மாக்கள் அனைத்தும் தேடி வந்து ஒடுங்குகிறது. காரணம் இவனுடைய ஈர்ப்பு. இந்த சிவபெருமானை பாருங்கள், எப்படிப்பட்ட திருமேனி பாருங்கள். இங்கே லிங்க திருமேனியை பார்த்து கொண்டே இருக்கலாம்.
பேராயிரம் பரவிவானோர் பெருமானை திருவிழா அடியவர்க்கென்றும் வாழாத பெருமானை தமும் ஜெகமும் தம்மை
இல்லாமை சொல்லி ஒருவர் பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவரே நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. அபிராமி பட்டர் அருளியது.
இந்த ஆலயத்திலே அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற அம்பிகையின் பெயர் அறம் காத்த நாயகி.
போற்றாதே ஆற்றனால் போக்கினனே போக்கினனே
அறம் காத்த நாயகி உடனுறை தியான ஆத்தீஸ்வரர்.
ஆற்றனால் போக்கினனே போக்கினனே.
எங்கே இருக்கிறார்கள்? கானகத்திலே இருக்கிறார்கள்.
விளக்கே புரிகுழற் பனை
அம்பிகையை பாருங்கள். அறத்தை காக்கின்ற வடிவத்திலே ஆளுடைய உயரத்திலே அருள் பாலித்து கொண்டிருக்கும் அந்த அம்மனை பாருங்கள்.
பரனே
அவள் அழகை கண்ணார பருகுங்கள்.
பங்கையத்து
அவளுடைய விழிப்பார்வையை பாருங்கள்.
போற்றா
கருணை ஒளி பாய்ச்சுகின்ற அழகை பாருங்கள்.
ஆற்றனால் போக்கினனே
எத்தனை பெரிய சிலை, காண்போரை கவருகின்ற அம்மன். இந்த அம்மன் வரப்பிரசாதி.
நான் சிவனே
வேண்டுவதை வேண்டுவார்க்கு வேண்டியவாறே ஈகின்ற தன்மை படைத்தவள்.
ஒருவர் பால் சென்று
மணிவாசக பெருமான் சொல்வாரே, அம்மை எமக்கு அருளியவாறே ஆதருவார் அச்சோவே என்று. அது போன்று அம்மை தருவதை அருளுவதை தடுப்பதற்கு யார் உளரோ கூறுங்கள்.
நித்தம் நீர் கந்தா ஒரு
அறம் காத்த நாயகியே அருள்வாயாக என்று மண்டியிட்டு வணங்கினால் அருளாத தாயும் உளரோ?
எங்களே
அம்மை நமக்கு அருள்வதை அருளாமல் விடுவாரோ பாருங்கள்.
சேருங்களே.
கானகத்திலே அம்மையும் அம்மனுடன் சேர்ந்து பிற வழிபாட்டு தெய்வங்களாக அம்மையின் சொரூபங்களாக வீற்றிருக்கின்ற அந்த அம்மனையும் பாருங்கள்.
மேல்
இப்படி பல்வேறு சிலாரூபங்களை இங்கு அருகருகே அமைத்திருக்கிறார்கள் இந்த கானகத்திலே.
ஈவதொன்று எமக்கு
இந்த மதுராந்தகம் அடுத்த சாத்தமை காட்டிலே இருந்து கொண்டு அருள் பாலித்து வருகின்ற தியான ஆத்தீஸ்வரரும் அம்மை அறங்காத்த நாயகியும் இங்கிருக்கின்ற அடியவர்களுக்கு பக்தர்களுக்கு மிகப்பெரிய அருள்மழையை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள்.
அரணே அரணே.
பிரதோஷ நன்னாள் வந்தால் போரும் கூட்டம் அள்ளும்.
காண்பது
அதுபோன்று அடியார்கள் செய்கின்ற அமாவாசை பூஜையோ எத்தனை கார் இருளாலம் இருந்தாலும் எனக்கு இருக்கின்றான் தியான ஆத்தீஸ்வரன், அந்த ஆலயத்திலே இருந்தால் யார் வந்து நம்ம என்ன செய்ய முடியும் என்று அமாவாசை பூஜை செய்து இந்த உலகத்திற்கு நன்மையை தேடி தருகின்ற அடியவர்கள் கூட்டம் ஒரு பக்கம்.
ஆயவே. அவை ஒன்றும் நன்னி நின்ற நன்னி நின்றது ஆயவே.
இதெல்லாம் போதாதா? சிவராத்திரியிலே எங்கிருந்து தான் மக்கள் வெள்ளம் வருவார்களோ தெரியாது. அப்படிப்பட்ட மக்கள் வெள்ளம் வந்து நான்கு வேளையும் பகவானை தொழுது அங்கு இருக்கின்ற அடியவர்களோடு சங்கமிக்கின்ற அந்த இரவுதான் அவர்களுக்கு உண்மையான சிவராத்திரி.
குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம.
தென்முக கடவுள் மிக அழகாக இருக்கிறார் இங்கு. இதெல்லாம் தற்பொழுது ஆலயத்திலே பல்வேறு அடியவர்கள் தாமாக முன்வந்து தாமாக பல்வேறு செயல்பாட்டுகளை எல்லாம் செய்து அவர்களாகவே இந்த சிலையெல்லாம் ஒரு குழுவாக அமைத்து, அறங்காவலர் குழுவாக அமைத்து, நண்பர்கள் குழுவாக அமைத்து, அடியவர்கள் குழுவாக அமைத்து, பல்வேறு தரப்பட்ட அடியவர்கள் ஒருங்கிணைந்து நிறுவப்பட்ட சிலாரூபங்கள் தான் தற்பொழுது இது.
பாடிய நல்ல நிலை மண்ணோன் நரை
முதல் முதலாக இருந்தவர் ஆத்தீஸ்வரர் மட்டுமே.
ஆகி
இப்பொழுதெல்லாம் இருக்கிறது இந்த நம்முடைய தென்முக கடவுள்.
மண்ணில் ஈடு போகத்தை நல்கும் வியாழ
அதற்கு அருகிலே பார்த்தால், தென்முக கடவுளுக்கு அருகிலே பார்த்தால் கன்னிமூல கணபதி இருப்பார்.
போற்றி உண்மை தர
இப்படி முறைப்படி சிவனாலயங்களிலே வலம் வந்தால் என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் இங்கு கிடைக்கும். ஒன்றே ஒன்று தான் குறை, இங்கு கூரை என்ன என்பார், அது வானம்தான் கூரை.
வாசக
அந்த வானத்தினுடைய கூரைக்கு கீழே அமர்ந்து கொண்டு ஆட்சி செய்கின்றான் தியான ஆட்சீஸ்வரர். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
கிருஷ்ணாமூர்த்தியே செம்மையானந்த குருவே
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன்.
செம்மையா சரணம் குருவே சரணம்.
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று கேட்ட ஔவையினுடைய அந்த வரத்தை தந்தருளிய மகா கணபதி அழகான தோற்றத்தில் வீற்றிருக்கிறார்.
கரத்தனை யானை முகத்தனை நிலம் பிறை போலும் நந்தி
அப்படியே நீங்கள் வலம் வந்தால் பாருங்கள், எந்த மரத்தையும் எதையும் எந்தவித தொந்தரவும் செய்யாமல் அவைவை எப்படி இருக்கிறதோ அப்படியே விட்டு ஆலயம் சமைத்திருக்கிறார்கள்.
போற்றுகின்றேன். என்னாடுடைய சிவனே எந்நாட்டவர்க்கும் இறைவா
ஆலயம் என்று சொல்வதை விட அந்த காட்டே ஆலயம், காடே ஆலயம், ஆலயமே காடு.
ஏகம்பத்துறை ஈசனாய் போற்றி பாகம் ஆனாய் அண்ணாமலை அண்ணா போற்றி கண்ணார்ந்த கடலே கடலே போற்றி கிளியே
நம்முடைய மூலவருக்கு பின்னே காட்சி அளிக்கின்ற விஷ்ணு பகவான் திருமால். திருமால் எப்படிப்பட்ட திருமால்? நான் முன்பே சொன்னது போல் வெறும் கூரைக்கு இது கூட அங்கிருக்கின்ற காட்டிலாக்கா அதிகாரிகளுடைய அனுமதியோடு, இல்லை என்றால் அவர்கள் இங்கு வழிபாடு நடத்துவதற்கு கூட ஆணை பிறப்பிக்க மாட்டார்கள்.
செடியாய் திருமாலே வேங்கடவாடி செடியாய் கிடந்து கிடந்து பவளவாய்
ஏன்னால் அடர்ந்த காடு, ஒரு காப்பு காடு, உள்ளே வருவதற்கான வழி இல்லை.
கிடந்து பவளவாய் காண்பேனே.
அதனுடைய முகப்பு பூட்டியிருக்கும், கடந்த காட்டினுடைய அந்த முகப்பை பூட்டியிருப்பார்கள். ஆனால் அதிலே நமக்கு கிடைத்திட்ட அற்புத பொக்கிஷங்கள் தான் நம்முடைய
செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த போல் என் செய்யும் கொடும் என் செய்யும் நேசரிரு தாளும் சதங்கையும் தண்டையும் சண்முக கோலும் கடம்பும்
அறங்காத்த நாயகி உடனுறை தியான ஆத்தீஸ்வரர் முருகப்பெருமானை பாருங்கள். அவர் வடிவழகு அனைவரையும் சொக்க வைக்கும்.
வந்து தோன்றினே,
வினையோட விடும் கதிர்வேலை பாருங்கள்.
வந்து
நம் வினையெல்லாம் அகற்ற வினையாக இருக்கின்ற வினையோட விடுகின்ற கதிர்வேலை பாருங்கள்.
வந்து தோன்றினே.
அடர்ந்த காட்டிலே அமர்ந்து கொண்டு இங்கு வரும் அடியாருக்கு வேண்டுவனற்றை வேண்டியவாறு ஈகின்ற நம்முடைய தியான ஆத்தீஸ்வரரை தரிசனம் செய்ய வாருங்கள்.
திருவேல் மறவேல்.
இந்த மதுராந்தகம் வட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மட்டுமன்றி தமிழ்நாடு முழுவதும் அறிந்த காட்டுக்கோயிலாக இருக்கின்ற சிவபெருமான், காட்டுக்கோயில் என்று சொன்னால் அனைவரும் அறிந்த தியான ஆத்தீஸ்வரர் பெருமான், அறங்காத்த நாயகி, மரவடி காட்டுப்பிள்ளையார் இந்த ஆலயத்திற்கு வந்து பக்தர்கள் அவர்களுடைய எல்லையில்லாத பக்தியை செலுத்தி வேண்டியவற்றை வேண்டியவாறு பெற்று சென்றிருக்கிறார்கள் என்பதுதான் உறுதி, நிச்சயம், சத்தியம்.
திலே காட்டு கொண்டிருக்கிறது. கொண்டிருக்கிறது. சிவம் சிவம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.